1955 tiruchengode டுக்கு அன்றைய தமிழக முதலமைச்சர் திரு காமராஜர் வந்திருந்தார். மக்களோட மக்களா அவர் சந்திச்ச திரு அத்தப்பன் ஒரு வித்தியாசமான உதவி கேட்டார். பள்ளிக்கூடம் இல்லாத எங்கள் ஊரில் ஏழைங்க விவசாயிங்க பிள்ளைங்கெல்லாம் படிக்கணும். அதனால் அரசாங்கம் மூலமாக வாத்தியாரை மட்டும் கொடுங்கய்யா, என் மாட்டுக்கொட்டையை சரி பண்ணி பள்ளிக்கூடமாக மாற்றிக்கிறேன், அந்த ஆசிரியருக்கு சம்பளமும் நானே கொடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டார். கல்வி கண் திறந்த காமராஜரோட கண்களே நெகிழ்ந்து போச்சு. தனக்குன்னு எதையும் கேட்காம தன் கிராமத்துக்காக கல்வி உதவி கேட்ட அத்தப்பனை காமராஜர் கட்டி தழுவிக்கிட்டாரு. அரசாங்கம் மூலமா ஆசிரியரை ஏற்பாடு பண்றதா வாக்குறுதி கொடுத்தாரு. கிளம்பும்போது அவர் தோள் மேல உட்காந்துருந்த 5 வயசு பையனையும் தலையில தட்டி கொடுத்து, படிச்சு பெரிய இன்ஜினியர் ஆகணும், நாட்டுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு வாழ்த்தினார். தன்னலமில்லாத திரு அத்தப்பன் அவர்களோட தோள் மேல உட்கார்ந்திருந்த அந்த பையன்தான் manickam, திரு Athappa Manickam. அன்று விதை, இன்று விண்ணை தொட்ட விதை.
ஐயாவுக்கு வண்டி ஓட்டுறது ஒரு பெருமையான விஷயம்ங்க. ஐயா வண்டியில் ஏறி உட்கார்ந்தாலே கிளாஸ் இறக்கி விட்டுட்டு பாமர மக்களோட சிந்தனை தாங்க அவருக்கு அதிகம் இருக்கும். மக்கள் என்ன பண்ணுறாங்க, பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்க விவசாயம் எப்படி இருக்குது, மழை தண்ணி இருக்குதா தண்ணி இல்லையா, இது அவரோட சிந்தனைங்க. எப்பவுமே விவசாயத்தை பற்றி தாங்க சிந்திப்பார், மக்களை பற்றி தாங்க சிந்திப்பார்.
எனக்கு பொதுவாகவே மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது. ஒரு தடவை எங்கள் எம்டி கேபின்க்கு வந்திருந்தார். அவர் கோல் இருக்கிறவங்கெல்லாம் அப்பர் கிளாஸ், கோல் இல்லாதவங்களாம் லோவர் கிளாஸ்ன்னு சொல்லியிருந்தார். எங்கள் எம்டி பேசுனது ரொம்ப ஊக்கமாக இருந்தது.
நானும் manickam அவர்களும் ஒரு 35 ஆண்டு கால நண்பர்களாக உருவாவதற்கு காரணம்,
அவர் மேக் இந்தியா என்ற ஸ்பின்னிங் மில்லை நடத்தி கொண்டிருக்கிற பொழுது அவருடைய ஆலையில் ஒரு வேலை நிறுத்தம் ஏற்பட்டது. அப்பொழுது அவரை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்த பொழுது அவரோடு நெருங்கி பழகிற ஒரு சூழ்நிலையில் அவருடைய நல்ல பண்பு, குணாதிசயங்கள், தொழிலாளர் மீது வைத்துள்ள ஒரு அபரிதமான நம்பிக்கை, யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது என்ற சூழ்நிலையில் எடுக்கின்ற முடிவுகள், இவையெல்லாம் பார்க்கிற பொழுது உள்ளபடியே நான் பெருமைப்படுகிறேன்.
எங்கள் எல்லாத்துக்கும் எம்டி, இந்த கம்பெனியோட ஃபவுண்டர். அவரை பற்றி சொல்லணும்னா is a multifaceted personality, பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மனிதர். ஒரு சாமானியமான ஒரு இளைஞன் கிராமப்புறத்திலிருந்து பிறந்து வளர்ந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ரீச் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியை வெற்றிகரமாக உருவாக்கி நடத்திட்டு இருக்கிறது, பல நாடுகள் அது உருவாக்கி அதை நடத்திட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு வாழும் உதாரணம்.
என்னுடைய 35 வருட ஆசிரிய தலைமையாசிரிய அனுபவத்தில் நான் கண்ட மாணவர்களில் ஒரு manickam எனது மாணவன் manickam. படிக்கின்ற காலத்திலேயே அவர் ஒழுக்கத்தில் சிறந்தவர், கல்வியில் சிறந்தவர். அதனாலேயே அவர் இந்த உயரத்திற்கு வளர்ந்திருக்கின்றார். அவருடைய வளர்ச்சி எனக்கு மகிழ்ச்சி.
ஒரு நாள் ராத்திரி 2 மணி இருக்கும் சுமார். திடீர்னு எழுந்திரிச்சு என்னையே தூக்கத்தில் எழுப்பி உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுன்னாரு. என்னடா இந்நேரத்தில் என்ன எழுப்பி இப்போ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறாரு, என்னவா இருக்குன்னு ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், இந்த தண்ணி வந்து ரொம்ப நம்ம நாட்டில் நிறைய வேஸ்ட் ஆகுது, அது ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்ம விவசாயிகளுக்கும் அது வந்து பயனுள்ளதாக அமையணும், அது எது மாதிரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் அப்போ தான் அவர் சொன்னார். அவங்க அப்பா, அவங்க பிரதர்ஸ் எல்லாருமே கஷ்டப்பட்டதே அவங்க விவசாயத்தில் தான் முன்னேறி வந்தாங்க. அதனால் அந்த ஒரு எண்ணம் இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லை, அவங்க கிராமத்தில் வந்து ரொம்ப நிறைய ஏழ்மையில் இருந்தாங்க. அவங்களையெல்லாம் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறது அவரோட இது. படிச்சுட்டு இந்த ஊரை விட்டு வெளியே வரும்போதே அவருக்கு அது மாதிரி ஒரு எண்ணம். அப்புறம் நடுவு நடுவில் அவங்க ஊருக்கு போகும்போது அந்த வறுமையை பார்க்கும்போது நம்ம மக்களை எப்படியாவது கரை சேர்த்தணும் அப்படிங்கிறது அவரோட பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருந்துச்சு.
என்னோட சுயம், வீட்டை பார்த்துக்கிறது, நிர்வாக திறமை, இது எல்லாத்தையுமே என்னோட ஃபாதர் இன்லா வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. பெண்களை எப்போவுமே உயரத்தில் வச்சு பார்க்கணும்னு நினைக்கிறவர். So very good human being.
ஒரு சாதாரணமாக ஒரு 70களில் என்ஜினியரிங் முடிக்கிறது அப்படிங்கிறதே பெரிய விஷயம். அப்போது அவர் என்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்து ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இங்கே ஒரு ரொம்ப சின்ன அளவில் இந்த கம்பெனியை ஆரம்பித்தாங்க. சாதாரணமாக ஒரு 10-20 பேர் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன அளவில் இந்த கம்பெனி ஆரம்பித்தாங்க. இந்த கம்பெனி இப்போ ஒரு 40 வருடங்களுக்கு அப்புறம் இது பல கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு கம்பெனியாக வளர்ந்துருக்கு. இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி அவர் முழுக்க முழுக்க அவரோட உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஏர்கிராஃப்ட் ரிலேட்டட் டெக்னாலஜி, ஏவியேஷன் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம், டிஃபென்ஸ் டெக்னாலஜி, ரேடார், மிசைல் சிஸ்டத்துக்கு தேவையான பவர் சிஸ்டம்ஸ் பண்ணக்கூடிய, கூலிங் சிஸ்டம் பண்ணக்கூடிய, ஏர்கிராஃப்ட்டுக்கு தேவையான பலவிதமான எக்யூப்மெண்ட்ஸை தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி.
உலகத்திலேயே பெஸ்ட் பவர் சிஸ்டம் செஞ்சு ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தோம். தகுதியான திறமை வாய்ந்த என்ஜினியர்கள், மேனேஜர்கள் எங்கள்கிட்ட இருக்கிறதுனால இந்த ப்ராஜெக்டை வெகு சிறப்பாக செய்ய முடிஞ்சது.
This is our design and development department. We focus on hydraulic, pneumatic, mechanical and structural applications of the product. Through our MD's guidance, we visualize the final product, which adds an innovative touch to the product development.
எங்கள் கம்பெனியோட மெயின் ப்ராடக்டே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் சப்போர்ட் எக்யூப்மெண்ட்ஸ் தான். அதோட எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் சிஸ்டமே இங்கே தான் நாங்கள் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கள் ஆர்என்டியோட க்ரோத்துக்கு எங்கள் எம்டியோட கைடன்ஸ் தான் மிகப்பெரிய சப்போர்ட்.
நான் இங்கே மேக் கண்ட்ரோலில் 27 வருஷமாக வேலை செய்கிறேங்க. இன்ஜினியரிங் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனை முடித்தோடனே ஃபஸ்ட் கம்பெனி இங்கே தான் ஜாயின் பண்ணோம். ஸோ அப்போ இருந்தே வந்து ஒரு இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸும் செய்யணுங்கிறது எங்கள் எம்டி மிஸ்டர் மாணிக்கமுடைய ஆல்வேஸ் எய்ம். அவரே டைரெக்டாக இன்வால்வ் ஆவார், சேர்ந்து தான் போவோம், ஸ்டடி பண்ணுறது இதெல்லாமே அந்த மாதிரி செஞ்சு we came out with product. நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி தான். அது எல்லாத்துக்குமே வந்து they have got a bright future in this company, the company is growing அப்படிங்கிறது everybody knows, everybody is given to understand. Leadership of Mister Manickam is admirable.
25 வருஷமாக ஒர்க் பண்ணுறாங்க கம்பெனியில். எங்கள் முதலாளி வந்து எல்லா குடும்ப கஷ்டத்தை எல்லாத்தையும் அனுசரித்து எங்களை நல்லா வரைக்கும் இத்தனை வருஷமாக காப்பாற்றி வராருங்க.
எங்கள் கம்பெனி ஒரு குடும்பம் மாதிரி எல்லாரும் சந்தோஷமாக இங்கே வேலை பார்க்குறோம்.
ஏவியேஷன் சப்போர்ட் ப்ராடக்ட்ஸ் உலகத்தில் நிறைய கம்பெனிஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியாவில் mak தான் ஒரே கம்பெனி. இது வந்து mak கண்ட்ரோல்ஸை வந்து உலகத்தில் ஏவியேஷன் சப்போர்ட் ப்ராடக்ட்ஸில் நம்பர் 1 கம்பெனியாக ஆகணுங்கிறது தான் என்னோட விஷன். டெஃபினெட்லி அது நடக்கும்.
எங்கள் எம்டிக்கு கம்பெனிக்கு மேலேயும் நம்ம தேசத்தை பற்றி நல்ல கனவுகளெல்லாம் நிறைய வச்சுருக்காரு.
இவரை ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக, ஒரு தொழிலதிபராக பார்க்குறத விட நான் அவரை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷனரி.
இந்தியாவோட எதிர்காலம் யங்ஸ்டர்ஸ் கையிலன்னு சொல்லுவாங்க. அந்த யங்ஸ்டர்ஸை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போற லட்சிய மனிதர்கள் இருக்காங்க. திரு மாணிக்கம் ஐயா அவர்கள்.
காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். 10 12 தென்னை மரம் அந்த பக்கத்திலே வேணும்.
முக்கியமாக இளைஞர்களும் விவசாயத்தில் ஈடுபட வேண்டும். விவசாயம் இல்லாவிட்டால் நாடு செழிக்க முடியாது. அதற்கு பாடுபட வேண்டும் என்று பல வழிகளிலும் அவர் முயற்சி செய்து கொண்டு வருகிறார். அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகளை உயர்த்தவும், அதாவது குளங்கள், நதிகள் மாசுபடுவதை தடுத்து அதற்கு பல வழிகளிலும் பல போராட்டங்கள் நடத்தியும் விவசாயிகளை சேர்த்து அரசாங்கத்திடம் சென்று வலியுறுத்தியும் மற்றும் நீதித்துறைக்கு சென்றும் பல ஆதாயங்கள் பெற்று தந்துள்ளார்.
லட்சியவாதிகளுக்கு வயது ஒரு தடையில்லை. நண்பர் Athappa Manickam அவர்கள் 65 வயது இளைஞராக இருக்கின்றார். இதை சொல்வதற்கு எனக்கு என்ன தகுதி என்று கேட்டீர்களானால், எனக்கு 78 வயது தான் ஆகிறது. நான் 78 வயது இளைஞன் என்று சொல்வதில் நான் பெருமைப்படுகின்றேன். ஒரு குறிக்கோள் இருந்தால் அந்த குறிக்கோளை அடைய வேண்டும் என்ற தீவிரமான எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக அது நிறைவேறும். மனுநீதி சோழன் எவ்வாறு மக்களுக்காக நீதி அளிக்க வேண்டும் என்று அவர் செய்தாரோ அதே போலவே எல்லா மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதிலே மிக குறிப்பாக அவர் இருக்கின்றார். அதற்காக வேண்டிய ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அதற்காகத்தான் அந்த மனுநீதி என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார்.
இந்த காலத்து குழந்தைங்ககிட்ட நெல் எந்த மரத்தில் விளையுது அப்படின்னு கேட்டால், நான் எனக்கு தெரியாது அங்கிள், எந்த மரம்னு எனக்கு தெரியாது அங்கிள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எஜுகேஷனில் ஒரு சர்டன் ஸ்டேஜில் ஒரு 4-5 இயர்ஸ் அடிப்படை விவசாயத்தை பற்றி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் சாப்பாடு அது வேணும். அதை பற்றி அடிப்படையில் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும்.
வள்ளுவர் ஒரு 10 குறள் அழகாக சொல்லியிருக்காரு. அரசனை வந்து வணங்கி நிற்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் விவசாயி தான்.
ஐயா, நாங்கள் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா அம்மா இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. விவசாயிங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா என்னையா பண்ணுறது?
நம்ம காவேரி ஆற்றையே எடுத்துக்குவோம். அதில் மேட்டூருக்கு கீழே ஒரு 350லேருந்து 370 TMC தண்ணி போகுது எங்கள் தஞ்சாவூருக்கு. தஞ்சாவூரில் என்ன பண்ணுறாங்க, 18 லட்சம் ஏக்கர் விவசாயம் பண்ணுறோம், நெல் வைக்கிறோம், 2 போகம் எடுக்கிறோங்கிறாங்க. எவ்வளோ நெல் எடுக்கிறாங்க? ஒரு போகத்துக்கு 1800 கிலோ தான் ஆவரேஜாக வருது. 2 போகம் சேர்த்துனா 3600 கிலோ ஒரு ஏக்கருக்கு. அதே இப்போ லேட்டஸ்ட்டு மெத்தடில், SRI மெத்தடில் ஒரு ஏக்கரில் ஒரு போகத்தில் 5400 கிலோ எடுக்கிறது சாதாரணம். இது நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வித்தியாசம் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்காரனுக்கும் தஞ்சாவூர்காரனுக்கும்னா, தஞ்சாவூர்காரன் தண்ணியை ஃப்ளட் பண்ணி நிற்க வைக்கிறான் அவன் நெல் வயலில். எல்லாருக்கும் அப்படித்தான் நெல் எடுக்க தெரியும், தண்ணி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் நிற்க வச்சு தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரி, தண்ணி நிற்க வச்சா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு ரீசர்ச் ஒரு பண்ணதில் தண்ணி நிற்க வச்சா 1/3 ப்ரொடக்ஷன் கம்மியாகுது. இது எங்கே ஆர்கன்சா ஸ்டேட் அமெரிக்காவில் போய் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களாம் தண்ணி நிற்க வைக்கிறது இல்லை, தண்ணி பாய்க்கிறாங்க. அப்படி பாய்க்கும்போது நெல் உற்பத்தி ஜாஸ்தி வருது, 1/3 ஜாஸ்தி ஆகுது. சரி, தண்ணி நிற்க வைக்கிறதுல என்ன பிரச்சனை, அதை ஏன் பெருசாக பேசிகிட்டு இருக்கீங்கன்னா, தண்ணி நிற்க வச்சா உற்பத்தி ஒரு பக்கம் கம்மியாகுது, இன்னொரு பக்கம் தண்ணி எவாப்ரேட் ஆகுது. ஒரு சதுர மீட்டரில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் தண்ணி எவாப்ரேட் ஆகும் ஆவரேஜ் டெம்பரேச்சர் டேயில். சம்மராக இருந்தால் இன்னும் ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறது ஃபிசிக்ஸ். நான் சொல்ல வேண்டியதில் நீங்கள் வேணால் படித்து தெரிஞ்சுக்கங்க. அப்போது 18 லட்சம் ஏக்கர் இருக்கிற தண்ணி எவாப்ரேட் ஆச்சுன்னா எத்தனை லிட்டர் எத்தனை TMC நீங்களே கணக்கு போட்டுங்க. ஒரு நாளைக்கு it will be more than 20 TMC water. அவ்வளோ தண்ணி எவாப்ரேட் ஆகுது. தேவை என்ன? நம்ம வேணுங்கிற அளவுக்கு மட்டும் வெட் பண்ணி வச்சுட்டா அதை வந்து மினிமைஸ் பண்ணலாம். இன்னொரு பக்கம் 1800 கிலோ எடுக்கிறதுக்கு பதிலாக அவனை 5000 கிலோ எடுத்து வைக்கிறது, அல்லது நம்ம புவர் ஸ்டாண்டர்டு ஒரு 4000 கிலோ எடுத்து வைக்கிறது, எடுக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டு நம்ம பண்ணி காமிச்சோம்னா 2 போகத்தில் எடுக்க வேண்டியதை ஒரே போகத்தில் அதிக முறையாகவே எடுத்துடுறோம். ஆவரேஜாக 4000 கிலோ எடுத்தோம்னா Tamilnadu க்கு தேவைக்கு போக நம்ம வெளிநா மாகாணத்துக்கு கொடுக்கலாம். இப்போ வெளி மாகாணத்திலேருந்து கிட்டத்தட்ட 50% உள்ளே வந்துட்டு இருக்குது அரிசி. இது தேவையில்லாத சமாச்சாரம். ஒரு பக்கம் விவசாயிக்கு வேணுங்கிற உற்பத்தி இல்லாதனால அவனுக்கு வேணுங்கிற லாபம் கிடைக்கல.
1800 கிலோ எடுக்கிற இடத்துல 4000 கிலோ எடுத்தால் என்ன ஆகும்? அவனுடைய டெஃபினட்டாக அவன் லாபம் ஜாஸ்தி ஆகும். இதை வந்து நடைமுறைக்கு சாத்தியமானா கண்டிப்பாக சாத்தியம், இதை கண்டிப்பாக பண்ண முடியும். எல்லா விவசாயிகளும் லாபகரமாக கொண்டு போகணுங்கிறது தான் இந்த மனுநீதி, எங்களுடைய மனுநீதி இயக்கத்தினுடைய நோக்கம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மாணிக்க சார் நான் சந்தித்தேன். ஒரு ஃபார்மருக்கு வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு பேசினார். அப்போ நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து பேசும்போது ஆஸ் agriculture கிராஜுவேட்டாக இருக்கிறதுனால, agriculture ஃபீல்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கேட்டேன் அவங்ககிட்ட.
யாருமே லேண்டை சும்மா வச்சிருக்கக்கூடாது. ஒன்றா மரம் வள, யாராக இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவலாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட மனிதராக இருந்தாலும் சரி, டிபார்ட்மெண்ட்டு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, மரம் வையே இல்லைன்னா விவசாயம் பண்ணு.
அவங்களோட கனவை பார்த்த உடனே நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். இது மாதிரி கூட திங்க் பண்ணுற ஆள்கள் இருக்காங்களா? ஒரு விவசாயிக்காக வந்து அவனோட வருமானம் ஏற்றுறதுக்காக என்ன பண்ணும், எப்படி பண்ணணும்னு அதோட கனவு வச்சிருக்காரு. இப்போ விவசாயிகள் வந்து பெருமைப்படுற மாதிரி ஒரு பண்ணுறதுனால கண்டிப்பாக நாங்கள் அவங்க கூட இருக்க போகிறோம். நான் மட்டும் இல்லை, எத்தனையோ பேர் இன்றைக்கி விவசாய விஞ்ஞானிகள் இந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப்பை வந்து எதிர்பார்க்குறாங்க.
இங்க மக்களுக்காக எவ்வளவோ நல்ல திட்டங்கள் இருக்கு. நம்ம மனுநீதி எந்த விதத்துல வித்தியாசம்னு சொல்றீங்க?
மனுநீதி வெறும் வார்த்தை இல்லை, நமது தேசத்தோட வாழ்க்கை, வாழும் உயிர்களை வளமையாக்கும் இயக்கம்.
நம்ம மாணிக்க ஐயாவோட மனுநீதி நடைமுறைக்கு வந்தா பாரதமே பசுமை பாரதமா மாறும்.
சின்ன வயசுலேருந்து அப்பா பார்த்துட்ருக்கேன். ஒரு ஸ்டேஜில் ரசிக்க ஆரம்பித்தேன். படிப்பெல்லாம் முடித்து வந்தபோது அவர் பண்ண சாதனைகள்லாம் பார்த்தா ஒரு பிரமிப்பாக இருந்தது. பட் இந்த சீட்டில் வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் அவருக்கு இருந்த வாய்ப்புகளுக்கும் எனக்கு அவர் ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்புகளுக்கும் நினச்சா ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம்.
கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும்.
ஒவ்வொரு விதையும் விருட்சம்தான், ஒவ்வொரு துளியும் சமுத்திரம்தான். உணர்ந்து கொண்டால், தன்னை உணர்ந்து கொண்டால் ஒவ்வொரு வலியும் சரித்திரம்தான், ஒவ்வொரு உயிரும் உன்னதம்தான். உணர்ந்து கொண்டால், தன்னை உணர்ந்து கொண்டால், வறுமை கோட்டை வியர்வை தொட்டு அழித்து விடு. அயரா உழைப்பால் வெற்றி கோட்டை அடைந்து விடு. உனக்குள் இருக்கும் தலைவனை நீ உணர்ந்து கொண்டால் உலகின் மாற்றமே உன்னாலே உருவாகுமே. ஒன்றாய் சேர்வோம், இனி நன்றே செய்வோம், நல்லோர் பின்னால் நாம் செல்வோம். ஒன்றாய் சேர்வோம், இனி நன்றே செய்வோம், நல்லோர் பின்னால் நாம் செல்வோம். இது நிலத்தை பிளந்த விதை, இது வானத்தை அளந்த கதை. தந்தையின் சொற்கள் நெஞ்சினில் உரமாச்சே. நேற்றைய கனவு இன்று நிஜமாச்சே. இல்லாமைகள் எல்லாம் இல்லாமலே போகும், எல்லோருக்கும் இங்கே மனு நீதியும் வேண்டும். இனி உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், விவசாயி வாழ்க்கையை நிமிரச் செய்வோம். ஒன்றாய் சேர்வோம், இனி நன்றே செய்வோம், நல்லோர் பின்னால் நாம் செல்வோம். ஒன்றாய் சேர்வோம், இனி நன்றே செய்வோம், நல்லோர் பின்னால் நாம் செல்வோம். தன்னால் முடியும் என்று வாழ்ந்தால் ஆனந்தம், தன்னலமில்லாமல் வாழ்ந்தால் பேரானந்தம். நாம் வாழும் உயிர்களை வளமையாக்கிட திட்டம் போடுவோம். நம் தேச பெருமையை வையம் போற்றிட வென்றே காட்டுவோம். ஒன்றாய் சேர்வோம், இனி நன்றே செய்வோம், நல்லோர் பின்னால் நாம் செல்வோம். ஒன்றாய் சேர்வோம், இனி நன்றே செய்வோம், நல்லோர் பின்னால் நாம் செல்வோம்.
ஆஹா, ஒன்றாய் சேர்வோம், நன்றே செய்வோம், நல்லோர் பின்னால் நாம் செல்வோம்.